ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்சது வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் டிராவிட் கிட்டேயே ishan kishan பார்த்தீங்கன்னா மன்னிப்பு வந்து கேட்டிருக்காரு. பட் இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா டிராவிட் மற்றும் rohit sharma ரெண்டு பேரும் சேர்ந்து இஷான் கிஷானுக்கு மாற்றா இன்னொரு பிளேயரை வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து இப்போ வந்து வந்திருக்காங்க. ishan kishan மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர் இவங்க ரெண்டு பேரையும் சம்பள பட்டியலிருந்து நீக்கின பிறகு இப்போ வந்து இந்த வரப்போகிற ஐபிஎல் தொடரில் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இளம் வீரர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா சி கிரேடில் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்களாம். யார் அவர் அப்படின்னா துருவ் ஜோரல். இப்போ இவர் வந்து டெஸ்ட் போட்டியில் வந்து சிறப்பாக வந்து ஆடி இருக்காரு. தோனி கூடயே இவர் வந்து கம்பேர் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. அது வந்து தப்புங்கிற மாதிரி பலரும் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது ஒரு புறம் இருக்க, பண்ட்டை தான் இந்த மாதிரி வந்து தோனி கூட கம்பேர் பண்ணி ஆரம்பத்தில் பேசினாங்க. இப்போ வந்து துருவ் ஜோரலை அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இனிமேல் ishan kishan டெஸ்ட்டில் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் ரஞ்சி ஆட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, ஆடவும் மாட்டுறாரு. அதனால பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் துருவ் ஜோரல் தான் இருக்க போகிறாரு. அதே துருவ் ஜோரலுக்கு எப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஐபிஎல்ல சிறப்பாக விளையாண்டது காரணத்தினால தான் வாய்ப்பு கிடைச்சது. அப்போ வரப்போகிற ஐபிஎல் தொடரில் துருவ் ஜோரல் வந்து சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பைக்கான ஸ்குவாடில் ரிஷப் பண்ட் கீப்பராக இருந்தால் கூட மாற்று விக்கெட் கீப்பர் வரிசையில் வந்து சஞ்சு சாம்சன், இஷான் கிஷானை விட துருவ் ஜோரலுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்களாம். இன்னொரு புறம் இஷான் கிஷானுக்கு ஐபிஎல் தொடர் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. நம்ப முடியாத ஒரு சில இன்னிங்ஸை வந்து ishan kishan ஆடினா மட்டும்தான் அவருக்கு வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை ஸ்குவாடில் அவருக்கு வந்து இடம் வந்து கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி சூழலில் தான் ராகுல் டிராவிட் கிட்ட நான் பண்ணது வந்து தப்பு தான் அப்படின்னு ishan kishan வந்து வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. டிராவிட்டும் வந்து சரி ஓகே உன் கேமை நீ பாரு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது எல்லாம் கடந்து போனதுக்கப்புறம் இவர் கேட்குற மன்னிப்புனால ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் டிராவிட் வந்து ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.